Hi friends, good morning. இன்றைக்கி வந்து Day 9. இன்றைக்கி காலம்புற ஒரு 10 மணிக்கு ஒரு எங்கள் ஆண்டரசு அறப்பணி குழுவில் வந்து ஒரு திருவாசக முற்றோதல் இருக்குது. ஸோ முற்றோதல் பொதுவாக அதிகமாக போகிறதில்ல. ஆனாலும் சரி, இன்றைக்கி இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு ஒரு முற்றோதல் கலந்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ நல்லபடியாக இதை முடிச்சுட்டா நாம் அங்கே வந்து போகலாம். பார்ப்போம் எந்த அளவுக்கு பெருமான் நம்ம மேலே கருணை வச்சு முடிக்க வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இதை முடிக்காமல் அங்கே போயிட்டு நம்ம உட்காந்துட்டு வந்துட்டு திரும்ப வந்து செய்கிறது அப்படின்னா வந்து அது டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதனால் முற்றோதலுக்கு போகலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். பார்ப்போம். இப்போ வந்து மணி வந்து 5:30 ஆகுது. ஸோ 9 o'clock தான் கிளம்பணும். ஸோ அதுக்குள்ளேயும் இது ஒரு 1 hour, நம்ம 1 hour 1.5 hour ஆகும். முடிச்சிட்டோம் அப்படின்னா நிம்மதியாக நம்ம அங்கே போயிட்டு அப்புறம் திரும்ப இனிமேல் நாளைக்கு தான் 108. அதனால பார்க்கலாம். பை. நான் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்கிறேன். ஸோ நேற்றுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடியில் பண்ணேன் இல்லையா? ஸோ எனக்கு எந்த விதமான ஒரு சின்ன வலியோ இதுவோ எதுவுமே இல்லை. பாடி வந்து அந்த 108க்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தயாராகிட்டுருக்கு. என்னோடய ஒவ்வொரு ஆசனாலையும் ஒரு ஒரு ஆசனால ஒரு ஒரு நாள் கவனம் எடுத்து அந்த பர்ஃபெக்ஷன் கொண்டு வர முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கொஞ்சம் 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 கொஞ்சமாக வந்து வரும். நம்ம ஒவ்வொரு இது பண்ணும்போதும் நம்மளுடைய தவறுகள் தெரியும். சரி, இந்த தவறை இப்போ பண்ணக்கூடாது, இப்போ பண்ணக்கூடாது, இப்போ பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு அது மூலியமாக போயிட்டுருக்கிறதுனால ஓகே, ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்கு. ஓகே, பார்க்கலாம். பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 9th டேவை வந்து முடிச்சிட்டோம். எங்கேயும் லேக் ஆகலை. இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படின்னா, அதே மாதிரி ஒரு ஒரு நிமிஷம் ஒரு ஒரு ரவுண்டுக்கும் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். ஸோ கவுண்டர் ஓடிட்டு இருந்ததுனால நான் இந்த கொண்டக்கடலை ஐடியா இருக்குல்ல, அதை வந்து 54 போடாமல் ஒரு செட்டுக்கு 1 அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக 9 கொண்டக்கடலையை வந்து போட்டுக்கிட்டேன். ஸோ ஒரு செட்டு முடிஞ்சோடனே இது போயிட்டு இருந்தது. எனிவே கவுண்டர் ஓடுது, இருந்தாலும் ஜஸ்ட் ஃபார் ஏ ஃபன் அப்படிங்கிறதுக்காக சரி ஒரு கொண்டக்கடலை தீர்ந்தது, 2 கொண்டக்கடலை தீர்ந்தது அப்படின்னு. ஸோ முடிஞ்சதே தெரியல. ஸ்வெட்டு பாருங்களேன், எவ்வளோ ஸ்வெட்டு வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் வந்து நம்ம வீட்டில் வேலை செய்யுங்களேன், வெயில்னால வர்ற ஸ்வெட் வந்து வேறு. பட் நம்ம வேலை செய்கிறதுனால நமக்கு எங்கே ஸ்வெட் வருது? அதுவும் என்னோடய பாடிலாம் ஸ்வெட்டே வராத ஒரு பாடி. இந்த யோகா பண்ண ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் ஸ்வெட்டு வருது. அதுவும் அந்த மேட்டில் நம்ம ஒவ்வொரு ஆசனாவும் பண்ணும்போது விழற அந்த ஸ்வெட்டுக்கு இருக்கிற ஒரு சந்தோஷம் இருக்கே, அப்பா, அது மாதிரி ஒரு சந்தோஷம் எதுவுமே இல்லைங்க.
நீங்கள் பாத்திரம் தேய்ங்களேன், அவ்வளோவா ஸ்வெட்டு வராது. வீடு பெருக்கிறோம், மொழுகிறோம், எல்லாம் ஸ்டிக் வச்சு தான் பண்ணுறோம், எல்லாம் நின்றுட்டே தான் பண்ணுறோம். வந்து எல்லாமே ஃப்ரண்ட் பெண்டிங் வேலையாக தான். பாத்திரமும் இப்படி தான் குனிஞ்சு தேய்ப்போம், வீடும் இப்படி தான் கூட்டுவோம், துடைக்கிறதும் இப்படி தான் துடைப்போம். அந்த முதுகெலும்பு வந்து ஒரே ஃப்ரண்ட்டாகவே வளைஞ்சிட்ருக்கும், வந்துட்டுருக்கும். பேக் பெண்டிங்க்கு நமக்கு வந்து ஆசனாவே நமக்கு வேலையே கிடையாது. நம்ம எங்கே பேக் பெண்டிங் பண்ணி ஒரு வேலையை செய்கிறோம் சொல்லுங்கள்? ஏதாவது ஒட்டடை அடிக்கணும்னாலும் இப்படியே தான் அடிக்கிறோமே தவிர பின்னாடி இதுன்னு செய்கிறதே இல்லை. சூரிய நமஸ்காரத்தில் பார்த்திங்கன்னா அந்த பிறையாசனம்னு சொல்லுவாங்கள்ல, அது நல்லா இப்படி பேக் பெண்டிங் பண்ணி போகும்போது ஒரு ஒரு ஆசனாக்கும் ஒரு ஒரு தடவை வைங்களேன், 108 தடவை பேக் பெண்ட் ஆகும். ஸோ எவ்வளோ நம்ம ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி நமக்கு பேக்வேர்டும் கிடைக்கும். ஸோ அந்த ஸ்பைன் இருக்குல்ல, அது வந்து முன்னாடியும் இப்படி இருக்கணும், பின்னாடியும் போனால் தான் அது இப்படி நேராக இருக்கும். அந்த ஸ்பைன் நேராக இருந்ததுன்னா நம்மளால் உட்கார முடியும். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போக்கும் எனக்கு டிஃப்ரென்ஸ் என்னென்னா, முன்னாடி ஏதாவது ஒரு ப்ரோக்ராமில் என்னை உட்கார சொன்னால் ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் கூட ஒழுங்காக உட்கார முடியாது, முதுகு வலிக்கும், எங்கடா செவுரு இருக்குது அப்படின்னு சொல்லி சாஞ்சுக்குவேன். இப்போ வந்து அப்படியே நான் வந்து பயங்கரமாக 1 ஹவர் 2 ஹவர் உட்காரேன்னு சொல்ல மாட்டேன். ஒரு 15 மினிட்ஸ் டு 30 மினிட்ஸ் வந்து எனக்கு வந்து ஸ்டேபிளாக நல்லா முதுகெலும்பை நிறுத்தி உட்கார முடியுது. அது வந்து ஒரு பெரிய பெனிஃபிட் இல்லையா? ஏன்னா எனக்கு ஆல்ரெடி பேக் பெயின் வந்து ரொம்ப இருக்கும். அது வந்து இன்னமும் இருக்குது எனக்கு வந்து அப்படியே சூப்பராக குறைஞ்சிடுச்சுன்னா சொல்ல மாட்டேன். இப்போவும் நான் ஒரு 15 நிமிஷம் குனிஞ்சு பாத்திரம் தேய்ச்சேன்னா நல்லா முதுகு வலிக்க ஆரம்பிச்சிரும். பட் அது கொஞ்சம் கொஞ்சமாக போகுன்ற ஒரு நம்பிக்கை தான். அதனால் எங்கள் மேடம் கூட சொல்லுவாங்க, நமக்கு லேடிஸ்க்கு வந்து பேக் பெண்டிங்கிற ஒரு விஷயமே நம்ம பண்ணுறதில்ல. ஸோ நீங்கள் எவ்வளோ தூரம் ஃபார்வர்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் கை வச்சுட்டு ஒரு பேக் பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் நாள்லேயே அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக சூப்பராக வந்து முடிச்சாச்சு. செம்ம வேர்வை, வேறு என்ன வேணும்? ஸோ நம்ம அங்கே ஒட்டிட்டு இன்றைக்கி நாளை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 9 டேஸ் ஓவர் ஆயிடுச்சு. நாளைக்கு வந்து 10th டே, நாளைக்கு பார்க்கலாம். பாய். ஸோ நம்பர் 9 வந்து ஒட்டிடலாம். டடடா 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 டடடா. வாவ், 9 போய் உட்காந்துட்டாங்க. மணி வந்து இப்போ 6:21 ஆகுது. அதனால் வந்து அந்த ரூமு கொஞ்சம் இருட்டாக இருக்குது, வெளிச்சம் வராதனால. எனிவே, ஸோ நம்மளோடது வந்து 9 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. Super. Okay friends, thank you so much for loving wishes. See you tomorrow.